நம்ம சொத்தை அடமானமா வச்சு கடன் வாங்கியிருப்போம். அந்த கடனை முழுமையா கட்டி முடிக்காமலேயே வேறு நபர்கிட்ட அந்த சொத்தை விற்கலாமா அப்படின்னா தாராளமா விற்கலாம். அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஒண்ணும் இல்லைங்க, நம்ம பேங்க்லயோ அல்லது தனிநபர்கிட்டயோ கடன் வாங்கியிருப்போம், நம்ம சொத்தை அடமானமா வச்சு அதை முறைப்படி பத்திர ஆபீஸ்ல போய் பதிஞ்சு கொடுத்திருப்போம், ஈஸிலையும் அதை வந்துட்டு இருப்போம். இப்படியாப்பட்ட சூழ்நிலையில நம்ம இன்னொரு ஆள்கிட்ட அந்த கடனை கட்ட முடியல அப்படிங்கிறதுக்காக இன்னொரு ஆள்கிட்ட அந்த இடத்த விற்கலாமா அப்படின்னா விற்கலாம். ஆனா அந்த கடனை கட்டுறதுக்கு நம்மள்ட்ட இந்த இடத்த வாங்குறாரு பாத்தீங்களா, அவர் ரெடியா இருக்கணும். ஓகே, ரெண்டு பேரும் ரெடி. இப்ப நம்ம சப் ரிஜிஸ்ட்ரார்ட்ட நம்ம போய் இது மாதிரி இந்த பத்திரத்தை பதிஞ்சு கொடுங்கன்னு போகும்போது அவர் ஈஸியை பார்த்துட்டு, இல்ல இல்ல ஆல்ரெடி இந்த சொத்து மேல கடன் இருக்கு, அதனால போய் இந்த கடனை ரத்து பண்ணிட்டு வாங்க, இல்ல அப்படின்னா அந்த கடன் கொடுத்தவர்கிட்ட போய் நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி உங்க பத்திரத்தை பதிவு பண்ண மறுத்தாருன்னா நீங்க உயர் நீதிமன்றத்துல ரிட் பெட்டிஷன் தாக்கல் பண்ணி எந்த பத்திரத்தை சப் ரிஜிஸ்ட்ரார் பதிய முடியாதுன்னு சொன்னாரோ அதே சப் ரிஜிஸ்ட்ரார்ட்ட நீங்க அந்த பத்திரத்தை மீண்டும் பதிவு பண்ணிக்கலாம். நீங்க கேட்கலாம், என்ன சார் நடைமுறையிலேயே சாத்தியம் இல்லாததெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களே. சட்டத்துல இருக்குங்க. சட்டத்துல இருக்கிறத நடைமுறையில் சாத்தியமாக்குவதற்காக தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். எனவே மக்கள் அனைவரும் இது போன்ற சட்டம் நான் தெரிஞ்சுக்கங்க, சட்டப்படி நடந்துக்கங்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.